இது நம்ம லிஸ்டிலேயே இல்லையே. என்னது சிவகார்த்திகேயனுக்கும் ஜீவாக்கு ஒரு போட்டியா? சிவா நடிப்பில் வெளியான பராசக்தி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. அதே சமயம் ஜீவா நடிப்பில் வெளியான தலைவர் தம்பி தலைமையில் படம் நல்ல வெற்றியை கொடுத்திருக்கு. ரீசண்டா ஒரு பேட்டியில் நடிகர் ஜீவாவிடம் எஸ் கே குறித்து பேசி இருக்கும் விஷயம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு போட்டியா அப்படின்னு கேள்வி கேட்க அதற்கு பதில் சொன்ன ஜீவா, நான் சினிமால அறிமுகமான நேரத்துல தான் ரவி மோகன், தனுஷ், சிம்பு எல்லாம் அறிமுகமானங்க. அவங்கள தான் நான் எனக்கு போட்டியா பாக்குறேன். சிவகார்த்திகேயனையோ மற்ற நடிகர்களையோ இப்போது நான் என்னுடைய போட்டியாளராக பார்க்கல. அவரே சொல்லி இருக்காரு. சிவகார்த்திகேயன் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்த போது அண்ணா உங்க படங்களை எல்லாம் முதல் நாள் முதல் சீன்ஸ் பார்த்து வளர்ந்த இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அவரெல்லாம் என்னுடைய படங்கள் பார்த்து வளர்ந்தவர், அவருக்கு நான் எல்லாம் இன்ஸ்பிரேஷன் ஆக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. என்றென்றும் புன்னகை படத்துல ஜீவா ஹீரோவாக நடித்த இந்த படத்தில வினய் கேரக்டருக்கு சிவகார்த்திகேயனுக்கு நடிப்பதாக இருந்துச்சாம். ஆனா அவர் அதுக்கு ஒத்துக்கல அப்படிங்கறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.